நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, யானைகளை பற்றி நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் யானையோட ரொம்ப க்ளோஸாக அது கூட விளையாடி சாப்பிட்டு அது மேலே ஏறியே போக போகிறோம். ஸோ இந்த சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மிஸ்டர் மெகா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு காலப்பகுதியில் நிறைய யானைகள் காட்டில் அனாதைகளாக இருந்திருக்குதுங்க. ஸோ அந்த யானைகளை பாதுகாக்கணுன்றதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு வில்பத்து நேஷனல் பார்க்கில் வந்து யானைகளை காக்கும் முதலாவது சரணாலயம் ஆரம்பிக்கப்பட்டது. அங்கே ஆரம்பிக்கப்பட்டாலுமே அதுக்கு பிறகு அதை தாண்டி ரெண்டு இடத்துல இந்த யானைகளை காக்கும் சரணாலயம் இருந்திருக்குதுங்க. அதில் முதலாவது தான் இந்த பென்தோட்டையில் உள்ள டூரிஸ்ட் காம்ப்ளெக்ஸ், ரெண்டாவது இந்த தெஹிவல ஜூ. ஸோ இப்போ உங்கள் எல்லாருக்கும் தெரியும் இந்த எலிஃபென்ட் ஆர்ஃபனேஜ், அதாவது யானைகளை காக்கும் சரணாலயம் எங்கே சந்தோஷமாக இருக்குதுன்னு. ஆம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இலங்கையில் மத்திய மாகாணத்தில் அமைஞ்சிருக்க பின்னவல எலிஃபென்ட் ஆர்ஃபனேஜை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ உங்களில் யாருக்காவது பின்னவல எலிஃபென்ட் ஆர்ஃபனேஜுக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் இலங்கையில் எங்கேருந்து வேணாலும் வரலாங்க. மெயினாக கெண்டிலேருந்தும் போகலாம், கொலம்போலேருந்து வரலாம். கெண்டிலேருந்து வர்றதுனா கிட்டத்தட்ட நாற்பது கிலோமீட்டர், இதே கொலம்போலேருந்து வர்றதுன்னா கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஐந்து கிலோமீட்டருங்க. ஒரு ரெண்டு மூணு ஹவர் கேப் பிடிக்கும். நானும் என் நண்பனும் பைக் மூலமாக தாங்க இந்த ஆர்ஃபனேஜுக்கு போனோம். கிட்டத்தட்ட ரெண்டு ஹவர் ஜேர்னி, வேறு லெவலுக்கு வியூஸ் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. யாருக்காவது பின்னவல ஆர்ஃபனேஜுக்கு போகணும்னு ஐடியா இருந்துச்சுன்னா பைக் மூலமாக போங்க, வியூஸ் எல்லாம் சூப்பராகவே இருக்கும். போகிற வழியில் ஒரு அம்மா முள்ளம்பன்றிகளை செல்ல பிராணியாக வளர்த்துக்கிட்டு இருக்காங்கன்றது தெரிய வந்தது. ஸோ இவங்க இதுக்கு முதல்ல நியூஸ்ல எல்லாம் ரொம்ப ஃபேமஸாக வந்திருக்காங்க. ஸோ அவங்கக்கிட்டையும் கொஞ்சம் நேரம் பேசிட்டு போனோம். இவங்க இந்த முள்ளம்பன்றிக்கு சாப்பாடை என்ன கொடுக்குறாங்க அதை பற்றி கொஞ்சம் கேட்போம் வாங்க.
කන්න දෙනවා බතල මඤ්ඤොක්කා දේසාල බත් කොස් ඕන දෙයක් දෙනවා. ඉස්කිරින් නෑ එහෙම ඕන දෙයක් කනවා.
முள்ளம்பன்றிகளை பொதுவாக ரெண்டு வகையாக படுத்தலாங்க. அதாவது பழைய வகை ஆப்பிரிக்கா மற்றும் ஆசிய முள்ளம்பன்றி. இது வந்து ஆசிய முள்ளம்பன்றி, அதாவது புதர்களில் வாழக்கூடியது. அமெரிக்காவில் உள்ள புதிய வகை முள்ளம்பன்றிகள் மரத்தில் வாழக்கூடியது.
ඔය දැන් යන් කියනවා. කිරියන් එන්න.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னும் ஒரு புத்தம் புதிய வீடியோவில் உங்கள் எல்லாரையும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ரொம்ப நாளைக்கு பிறகு யூடியூப்ல இப்படி ஒரு vlog செஞ்சு போடுறேன். ஸோ உங்கள் எல்லாருக்கும் இப்படி பேசி ஒரு வீடியோ போடுறதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அடைகிறேன். இன்றைக்கி நம்ம வந்திருக்கோம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா இலங்கையில் இலங்கையில் இருக்க ஒரு பிரசித்தி பெற்ற இடம் தான் இந்த பின்னவல ஓர்பனேஜ், அதாவது Pinnawala Elephant Orphanage இருக்குது. இந்த எலிஃபண்ட் ஆர்ஃபனேஜ் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கெண்டிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் தான் இந்த எலிஃபண்ட் ஆர்ஃபனேஜ் இருக்குது. ஸோ வாங்க உள்ளால போயிட்டு என்னென்ன இருக்குது, யானைகள் என்ன பண்ணுறாங்க, எப்படி குளிப்பாட்டுறாங்க எல்லாத்தையும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஆ டிக்கெட் எடுத்தாச்சு. ரெண்டு பேருக்கு ஐநூற்றி தொண்ணூறுரூவா. அப்படி பார்த்தா ஒரு ஆளுக்கு இருநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா. ஒரு ஆளுக்கு வந்து இருநூற்றி தொண்ணூத்தஞ்சு ரூபா. பட் இருநூற்றி ஐம்பது ரூபான்னு தான் போட்டிருக்கு. ஃபாரின் அடல்ட் ஒரு ஆளுக்கு பதினஞ்சு டாலர், சில்ட்ரனுக்கு செவன் பாயிண்ட் ஃபைவ் டாலர், சாக் அடல்ட்டுக்கு பத்து டாலர், சாக் சில்ட்ரனுக்கு அஞ்சு டாலர். எங்களோட டிக்கெட்ஸை இந்த மாதிரி செக்யூரிட்டி கிட்ட காட்டிட்டு நான் உள்ளுக்குள்ளே என்டர் ஆனோங்க. இந்த மாதிரி சிரிச்ச முகத்தோட எங்களை வரவேற்றாங்க. உள்ளுக்கு போனதுமே முதல்லையே இந்த மாதிரி கைட் டு Pinnawala Elephant ஆர்ஃபனேஜ்னு ஒரு மேப் இருக்குது. ஸோ அதை பார்த்து உங்களுக்கு எங்கெங்கே என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். உள்ளுக்கு கொஞ்சம் தூரம் இந்த மாதிரி நடந்து வரும்போது நிறைய லோக்கல்ஸ் மற்றும் டூரிஸ்ட் எல்லாருமே யானைகள் சாப்பிட்றத அந்த அழகை ரொம்ப ரசித்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்கங்க. நாங்களும் கொஞ்ச நேரம் அதை ரசித்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். யானைகளை பொறுத்த வரைக்கும் ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட பதினாறு ஹவர்ஸ் சாப்பிடுங்க. பதினாறு ஹவர்னால் கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுலேருந்து இருநூறு கிலோ வரைக்குமே அது புல், இலைகள், பழங்கள் எல்லாத்தையும் சாப்பிடும். அது மட்டும் இல்லைங்க, யானை ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட நூறு லிட்டர் தண்ணீரையும் குடிக்கும். உங்களில் நிறைய பேருக்கு யானைகள் ஏன் இந்த மாதிரி சகதியையும் மண்ணையும் தன்னோட உடம்புல பூசிக்கிட்டு இருக்குதுன்னு தெரியாமல் இருக்கலாம். அதுக்கான ஃபேக்ட்ஸ் நிறைய இருக்குது. அதை இந்த வீடியோட முடிவில் சொல்கிறேன், மறக்காமல் அதையும் பார்த்துருங்க. நீங்கள் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா? கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஒரு யானை மட்டும் நூற்றி ஐம்பதுலேருந்து இருநூறு கிலோ வரைக்கும் சாப்பிடுதுன்னா எவ்வளவு தாவரங்கள் மரங்கள் அழிக்கப்படுதுன்னு. பட் அதுதாங்க இங்கே இல்லை. யானைகள் சாப்பிடும்போது எந்த விதமான தாவரமுமோ மரமுமோ முழுமையாக அழிய போகிறது இல்லை. அது மீண்டும் மீண்டும் வளர்கிற மாதிரி தான் யானைகள் பக்குவமாக உடைச்சி சாப்பிடுது. யானைகளை இப்போ குளிப்பாட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ வாங்க நம்மளும் போயிட்டு பார்க்கலாம் யானைகளை எப்படி குளிப்பாட்டுறாங்கன்னு.
Oh, very small. To protect them.
Thank you. So இங்கேயும் டிக்கெட்டை செக் பண்ணிட்டு தான் அனுப்புகிறாங்க. ஸோ ரெண்டு மணி பகலுக்கு ரெண்டு மணிலேருந்து ஒரு one and one and half an hour வரைக்கும் யானையை குளிப்பாட்டுவாங்க. ஜூலேருந்து தனியாக ஒரு இடம் இருக்குது அப்படின்னா அந்த லேக் மாதிரி ஒரு இடம் இருக்குது. ஸோ அந்த இடத்துக்கு தான் யானையை குளிப்பாட்ட கூட்டிகிட்டு போகிறாங்க. போகிற வழியில் இந்த மாதிரி நிறைய அந்த ஆன்டிக் குவாலிட்டி ஸ்ரீலங்காவில் ட்ரெடிஷ்னல் ப்ராடக்ட்ஸ் எல்லாம் டிஷர்ட்ஸ் எல்லாமே இருக்குது. அடுத்ததாக நாங்கள் வந்திருக்க இடம் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகா ஓயா. அதாவது யானைகளை குளிப்பாட்டுறதுக்காக கூட்டிகிட்டு வந்திருக்காங்க மகா ஓயா ரிவர்கிட்ட. இங்கே வந்து நாங்களும் யானைகளை குளிப்பாட்டலாம், யானைகள் மேலே சவாரி போகலாம். அதுக்கு இவர் ஒரு இடத்த எங்களுக்கு சஜஸ்ட் பண்ணியிருக்காரு. அதை இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் பார்க்கலாம். குளிக்கிறதை எட்டி பார்க்குறது தவறுன்னு சின்ன வயசில் சொல்லி கொடுத்துருக்காங்க. பட் இந்த யானைகள் குளிக்கிறதை பார்க்குறதுக்காக தினமும் நூற்றுக்கணக்கான ஃபாரினர்ஸ் மற்றும் லோக்கல் பீப்புள்ஸ் வராங்கங்க. அதுக்காக தாங்க நாங்களே வந்திருக்கோம். உண்மைக்கு நான் வீடியோக்காக மட்டும் சொல்லலைங்க, ஒரு தடவை நீங்களே இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். இந்த யானைகள் நீரில் எவ்வளவு சந்தோஷமாக விளையாடுது, அதை பார்க்கும்போது நமக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குன்றதை நீங்கள் இங்கே வந்து பார்த்தா மட்டும்தாங்க அதை உணர முடியும். கட்டாயம் ஒரு தடவை இந்த இடத்துக்கு வந்து பாருங்கள். நம்ம மனுஷங்களை போல தாங்க இந்த யானையும் சூடு கூடிருச்சுன்னா மதம் பிடிச்சி ஆட தொடங்கிறோம். அதனாலேயே இங்கே டெய்லி யானைகளை குளிப்பாட்டுவாங்க. அது மட்டும் இல்லைங்க, உங்களுக்கு எப்போ தோணுனாலும் இந்த இடத்துக்கு வந்து இந்த யானை குளிப்பாட்டுறதை பார்க்கலாம். பட் டெய்லி ஒவ்வொரு டைம் இருக்குது, நான் அதை போடுறேன், நீங்கள் அந்த டைம் படி யானை குளிக்கிறத பார்க்கலாம். யானைகள் தன்னுடைய ஸ்கின்னை சூட்லேருந்து பாதுகாத்து குளிர்மையாக வச்சுக்கிறதுக்காக தாங்க இந்த மாதிரி மண்ணையும் சகதியையும் தன்னோட உடம்புல பூசிக்கிறது. இது மூலமாக அதோடைய ஸ்கின்னை ரொம்ப ஹார்டாக வச்சுக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சின்னஞ்சிறு பூச்சிகள் கிட்ட இருந்து தன்னோட உடம்பை பாதுகாத்து கொள்றதுக்காகவும் இந்த மாதிரி தன்னோட உடம்பு ஃபுல்லாக மண்ணை பூசி யானைகள் தன்னோட ஸ்கின்னை பாதுகாத்து கொள்ளுது. இங்கே வர ஃபாரினர்ஸாக இருக்கட்டும், லோக்கலாக இருக்கட்டும், எல்லாருமே யானைகளோடு சேர்ந்து ரொம்ப ரொம்ப என்ஜாய் பண்ணுறாங்க. யானைகளை குளிப்பாட்டுறதா இருக்கட்டும், இல்லைனா யானைகளோடு சேர்ந்து அவங்களே குளிக்கிறதா இருக்கட்டும், ரொம்பவே சூப்பராக என்ஜாய் பண்ணுறாங்க. உங்களில் யாருக்காவது இந்த மாதிரி வந்து யானையை குளிப்பாட்டணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் தனியாக இவங்களுக்கு பே பண்ணி யானையை குளிப்பாட்டணும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு யானை மேலே சவாரி போகணுன்னாலுமே போகலாம். நாம் யானையை குளிப்பாட்டுறதா இருக்கட்டும், யானைக்கு சாப்பாடு ஊட்டி விட்டுறதா இருக்கட்டும், இல்லைன்னா யானை மேலே சவாரி போகிறதா இருக்கட்டும், எல்லாத்தையும் இன்னொரு செப்பரேட்டான ப்ரைவேட்டான இடத்துல தாங்க போகணும். ஸோ அதை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோட கடைசி வரைக்கும் பாருங்கள்.
ஸோ யானைகள்ட்ட வேஸ்டேஜ், அதாவது எலிஃபெண்ட் டங்க் பேப்பர் ப்ராடக்ட் இருக்குது. ஸோ அதால் உருவாக்கப்பட்ட மட்டைகள், பேப்பர்கள் எல்லாமே அதால் செஞ்சது. அது பார்ப்போம். நான் ஆல்ரெடி வீடியோட ஸ்டார்டிங்கில் சொல்லியிருந்தேன், ஒரு யானை மட்டுமே கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பதுலேருந்து இருநூறு கிலோ வரைக்கும் மரங்களையும் தாவரங்களையும் சாப்பிடுது. பட் அது எல்லாமே அதுக்கு செமிக்காது. அதோட கழிவு மூலமாக நார்களாக நிறைய வேஸ்டேஜாக போகுது. ஸோ அதை யூஸ்ஃபுல்லாக செய்யணும்னு தான் இப்படி ஒரு ப்ராடக்டை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யானைகளோட கழிவுகளும் வேஸ்ட் ஆகாமல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தப்படுது. இங்கே எலிஃபெண்ட் டங்க் ப்ராடக்ட்ஸ் மட்டும் இல்லைங்க, அதோட சூப்பர்வான பியூட்டிஃபுல் ஹேண்ட்மேட் ஹேண்ட்பேக்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா லெதர் பர்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா பியூட்டிஃபுல்லான இந்த மாதிரி புத்தா ஸ்டேச்சுஸாக இருக்கட்டும், இல்லைன்னா கலர்ஃபுல்லான இந்த மாதிரி புத்தா ஸ்டேச்சுஸாக இருக்கும். அந்த மாதிரி நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குதுங்க. ஸோ உங்களில் யாருக்காவது வந்து வாங்கிட்டு போகணுன்னா கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். நானும் இந்த மாதிரி ஒரு ஸ்டேச்சு வாங்கிட்டு வந்தேங்க. சூப்பர்பாக ரொம்ப குவாலிட்டியாக இருந்துச்சு. ஸோ உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா நீங்கள் இதையுமே பின்னவலையில் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஃபைனலி எலிஃபெண்ட் பாத்திங்கை முடிச்சுட்டு நம்மளோட ஷாப்பிங்கையும் முடிச்சுட்டு ஒரு இடத்துக்கு சாப்பிட வந்தோங்க. பார்க்கிங் முன்னாடியே இந்த மாதிரி ஒரு நார்மல் ஹோட்டல் இருந்துச்சு. ஸோ அங்கே தான் சாப்பிடுவோம். நான் இங்கே வந்து எங்கே சாப்பிடுங்கன்னு நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். ப்ரைஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்துச்சு, சாப்பாடும் சுமாராக தான் இருந்துச்சு. ஸோ அதனால உங்களுக்கு எங்கே சாப்பிடணும்னு தோணுதோ நீங்கள் அங்கே சாப்பிடுங்க. முடிஞ்சால் சாப்பாடு எங்கேயாவது வாங்கிட்டு போங்க. ஸோ அது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா யானை மேலே சஃபாரி போக போகிறோங்க. ஸோ வாங்க அதை போயிட்டு பார்க்கலாம்.
ஸோ காய்ஸ், இப்போது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து பின்னவல ஓப்பனேஜில் இருந்து யானை மேலே போகிறதுக்கு, யானை ரைடிங் போகிறதுக்காக போய்கிட்டு இருக்கோம். ஒரு ஆளுக்கு த்ரீ தௌசண்ட் சொல்கிறாங்க. இப்போ சரியாக டைம் பார்த்தீங்கன்னா நாலு மணிக்கிட்ட ஆகுது. ஸோ அந்த யானை மேலே போகிற ரைடிங் எப்படி இருக்குதுன்னு பார்ப்போம். பார்த்துட்டு நான் உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணுறேன்.
இங்கே எலிஃபெண்ட் ரைட் போகிறதுக்கு மற்றும் எலிஃபெண்ட் ஃபீட் பண்ணுறதுக்கு ஒரு ஆளுக்கு த்ரீ தௌசண்ட் எடுக்கிறாங்க. இந்த மாதிரி யானையை குளிப்பாட்டணுன்னா எக்ஸ்ட்ரா டூ தௌசண்ட் கொடுக்கணும் ஃபார் லோக்கல் பீப்புள்ஸ் ஒன்லி. இதுவே நீங்கள் ஒரு ஃபாரினராக இருந்தால் உங்களுக்கு ஃபைவ் தௌசண்ட் இல்லை, இதையும் விட கூடையாகவே எடுப்பாங்க. இப்போது நான் யானை மேலே போக போகிறேன். அதுக்காகத்தான் யானை மேலே இந்த மாதிரி ஒரு ஷீட்டை விரிக்கிறாங்க. அப்போ தான் யானைகளோட முடி நம்மளுக்கு குத்தாது. ஸ்டார்டிங்கில் எனக்கு ரொம்ப நர்வஸாக தான் இருந்துச்சு. ஸோ நீங்களே பாருங்கள்.
Wow wow.
ஓ அபு யா.
சத்தியமாக சொல்கிறேங்க, யானைக்கு மேலே ஏறின பிறகு நான் என்ன பேசுகிறேன், என்ன பண்ணுறேன், எதுவுமே எனக்கு கொஞ்ச நேரம் எல்லாமே பிளாங்காக தாங்க இருந்துச்சு. உண்மையிலேயே ஃபர்ஸ்ட் டைம் என்னுடைய லைஃப்பில் இந்த மாதிரி யானை மேலே உட்காந்து போகிறேன். இந்த எக்ஸ்பீரியன்ஸ் வேறு லெவலுக்கு இருந்துச்சு. முன்னாடி என் நண்பர் என்னை வீடியோ எடுத்துக்கிட்டு போகிறான். அவன் போகிறதுக்கு ரொம்பவே பயப்பட்டாங்க. பட் நீங்கள் யாராக இருந்தாலும் நான் ரெக்கமெண்ட் பண்ணுவேன், பயம் இல்லாமல் இந்த யானை மேலே ரைட் போங்க. உண்மைக்கு அது ரொம்ப வேர்த்தாக இருந்துச்சுங்க. இந்த எக்ஸ்பீரியன்ஸ் திரும்ப என் லைஃப்பில் கிடைக்குமா இல்லையான்னு தெரியாது. பட் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ரொம்பவே சூப்பராக இருந்துச்சுங்க.
ஆ வாவ், கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது உட்காந்துருக்க, பட் வேறு லெவலுக்கு இருக்குது நண்பர்களே. யானை மேலே ஸோ இப்போ அங்கே போயிட்டு இறங்கிடுவோம்.
ஃபைனலி இந்த வீடியோட முடிவுக்கே வந்துட்டோங்க. மிஸ்டர் மெகா சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து சூப்பர்பான வீடியோஸ் வரும். அது மட்டும் இல்லை, அடுத்த வீடியோவில் இந்த பின்னவலையில் ஒரு சூப்பர்பான ஜூ ஒன்று இருக்குதுங்க. அதை தான் சுற்றி பார்க்க போகிறோம். ஸோ இப்போது இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். கூடிய சீக்கிரம் உங்களை எல்லாரையும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மிஸ்டர் மெகா. நன்றி, வணக்கம். ஃபாரினர்ஸ் எல்லாம் சூப்பராக இந்த யானையை வச்சு என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க.